தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து கன்னிகாராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கன்னிகாராசி நண்பர்களே, ஜோதிடம் சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிகாராசி நண்பர்களுக்கு மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய வீர தீர தைரியஸ்தானத்தையும் எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தையும் இயக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்திலிருந்து எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திற்கு கெட்டவன் மீண்டும் கெடுகின்றார். எட்டுக்குடையோன் எட்டில் நின்று உங்களுடைய வாழ்க்கைக்கு கொடுக்க போகின்ற சுப யோக பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல செவ்வாய் பகவான் பெயர்ச்சி என்ற தலைப்பில் துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. என்னுடைய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து அடையும். கன்னிகா ராசி நண்பர்களே, ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் கூட அதை எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியத்தை தனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் மூன்றாம் பாவகம். அதே போல எவ்வளவு பெரிய ஒரு தோல்வியில இருந்தாலும் கூட என்னால மீண்டும் ஜெயிக்க முடியும், மீண்டும் லைஃப்ல ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்க முடியும் அப்படிங்கக்கூடிய தன்னம்பிக்கைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் மூன்றாம் பாவகம். இந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு மனிதனுக்கு சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் மூன்றாம் பாவகம் வலிமையாக இருக்க வேண்டும். அதே போல எட்டாம் பாவகம் தனக்கு வரக்கூடிய ஆயுள் கண்டங்கள், தனக்கு வரக்கூடிய அவமானங்கள், தனக்கு வரக்கூடிய ஒரு சில கெட்ட பேர்கள், இதெல்லாம் தரக்கூடிய பாவகம் எட்டாம் பாவகம். இந்த எட்டாம் பாவகாதிபதி வலு பெற்று இருந்தால் 100% அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திறமை இருந்தாலும் கூட வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் தடுமாற்றங்களே கொடுக்கும். ஆக இந்த எட்டாம் பாவகாதிபதி எட்டிலே நின்று கெடுவது என்பது மிகப்பெரிய ஒரு பலம். எட்டுக்குடையோன் எட்டாம் பாவகத்தில் அமர்ந்து உங்களுடைய ஒரு ராசிக்கு எது போன்ற ஒரு பலன்களை கொடுக்க போகின்றார் அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா பார்க்கலாம். காணொலியை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கன்னிகா ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் கடந்த காலகட்டங்களில் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜென்ம கேது.
ஏழாம் பாவகத்தில் ராகு. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் கேது, ஏழாம் பாவகத்தில் ராகு. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே தோல்வி, தொட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தடுமாற்றம், ஒரு சில ஏமாற்றம், ஒரு சில ஒரு தோல்வியில தான் போயிட்டு முடிஞ்சிட்டு இருக்கே தவிர வெற்றியில அமையல அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எல்லா திறமையும் இருக்கு, ஆனா எங்களால் ஜெயிக்க முடியல. ஏதோ ஒரு வகையில ஒரு சில தடுமாற்றத்தை தான் நாங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கிறோமே தவிர தரமான முறையில நாங்கள் வளரல. அப்படிங்கிறதுக்குரிய அடிப்படையான காரணம் அஷ்டமாதிபதி கடந்த காலகட்டங்களில் ஏழாம் பாவகத்தில், அதே போல ஏழாம் பாவகத்தில் ராகு பகவான், ஜென்மத்தில் கேது பகவான். இந்த நிலை ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பம். திறமைகள் ஆயிரம் இருந்தாலும் கூட அந்த திறமைகளை முழுமையாக செயல்படுத்த முடியாத ஒரு நிலையில நீங்க வந்து இருந்தீங்க. இந்த ஒரு காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் தீரக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. நீங்க எதெல்லாம் உங்களால முடியாதுன்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் நீங்க செயல்படுத்தக்கூடிய ஒரு பலத்தை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கின்றார். இதனுடைய ஒரு அமைப்பு தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்று சொல்கின்றோம். அப்போ இந்த நேரத்துல அஷ்டமாதிபதி வலு இழந்து நமக்கு நல்லது கொடுப்பார். ஒரு சில ஜாதகத்துல ஒரு சுபகிரகம் வலு பெற்று கொடுக்க வேண்டிய ஒரு பலனை ஒரு சில ஜாதகங்கள் அசுப கிரகங்கள் வலு இழந்து கொடுப்பாங்க. ஆக இந்த நேரத்துல உங்களுடைய ஒரு வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பான முறையில செயல்படும். அதே போல தொழில் சார்ந்து எந்த வகையில தடங்கள் இருந்தாலும், கன்னிராசியில பிறந்தங்க, எனக்கு இந்த தொழில நான் இறங்கினேன், எனக்கு தோல்வி கிடைச்சது, இந்த தொழில நான் இறங்கினேன், நான் நஷ்டப்பட்டுட்டேன், இது போல ஒரு காரியம் ஆரம்பிச்சோம் ஆனா அது முழுசா போய் முடியல அப்படிங்கக்கூடிய அனைத்து விதமான தடங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் எட்டாம் பாவகம். தடையை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானமும் ஆறாம் பாவகம் என்றால் தடையை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் எட்டாம் பாவகம். அந்த அஷ்டமாதிபதி வலு இழந்தால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். ஆக செவ்வாய் பகவான் வலு இழந்து தொழில் சார்ந்த ஒரு முயற்சிகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும், அதே போல நிறைய பேருக்கு பாருங்க, கடந்த காலகட்டங்களில் இதே அஷ்டமாதிபதி ஏழாம் பாவகத்தில் நின்றதனால் திருமண தடை, கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனை, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு மனக்குழப்பம், நாங்க ரெண்டு பேரும் நல்லாவே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட மூன்றாம் நபர்களால் எங்களுக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் இருந்தது. சார், நாங்கள் சம்பந்தமே இல்லாமல் பிரிஞ்சு போயிட்டோங்க, எங்க வாழ்க்கையில சந்தோஷங்கிறதே இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டோம் அப்படிங்கக்கூடிய நிலையை கண்டிப்பாக சரி பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமையும். கணவன் மனைவி உறவு முறைகள் பலப்படும். திருமண தடைகள் யாருக்கெல்லாம் இருந்ததோ, யார் யாருக்கெல்லாம் திருமண காரியங்கள் தடங்களாக இருந்ததோ அனைத்து கன்னிகாராசி என்பவர்களுக்கும் திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு தருணம் இந்த 42 நாட்கள். 2024 ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் 2024 ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை சரியாக 42 நாட்கள் இந்த பலன்கள் இருக்கும். இந்த கால அமைப்புல நீங்க எடுக்கக்கூடிய திருமண முயற்சிகள் பலப்படும், கணவன் மனைவி உறவு பிரச்சனைகள் தீரும். அதே போல எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஸ்தானமாக வரும். நிறைய பேர் பாருங்க, நம்ம உண்டு நம்மளுடைய வேலை உண்டுன்னு இருந்தாலும் கூட நம்ம வளர்றது நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவங்களுக்கு பிடிக்காது. அது உறவுகளா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், தொழில் வகை பார்ட்னரா இருக்கலாம், இல்ல தன்னை சார்ந்தவங்க யாராக இருந்தாலும் கூட தான் கஷ்டப்படும் போது சந்தோஷப்படுவாங்க, மனசுக்குள்ளேயே சந்தோஷப்படுவாங்க, வெளியில தெரியாது. துரோகிகள், அவங்க எதிரிகள் கூட சொல்ல முடியாது. நம்ம கஷ்டப்படும் போது யாரெல்லாம் சந்தோஷப்பட்டாங்களோ அவங்க முன்னாடி நீங்க தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையும். அதே போல எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். யார் முன்னாடி நீங்க அவமானப்பட்டீங்களோ அவங்க முன்னாடி நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். எதிர்ப்பு சதிகள் விலகும். அதை தாண்டி இந்த தருணத்துல பாருங்க, எந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, 11ஆம் பாவகத்தை அஷ்டமாதிபதி பார்க்கின்றார். 8ஆம் அதிபதி 8இல் நின்று 11ஆம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் ஒரு சில விரயங்கள் நடக்கும். அந்த விரயங்களை சுப விரயங்களா மாத்திக்கலாம். ஏன்னா செவ்வாய் பகவான் பூமிகாரகன், அவர் 11ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். 11ஆம் பாவகம்ங்கிறது நம்முடைய லாபஸ்தானம். ஆக இந்த தருணத்துல நமக்கு பணம் காசுகள் வந்தாலும் கூட கையில பெரிய லெவல்ல தங்காது. அப்ப என்ன செய்யணும்? இந்த நேரத்துல ஒரு பூமி வாங்கலாம், ஒரு மனை அமைக்கலாம், அல்லது ஒரு அசையா சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய தங்க ஆபரணங்கள் வாங்கலாம். இது போன்ற ஒரு விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் பொழுது உங்களுடைய பொருளாதாரம் நிலை குலையாது. அதே போல யாருக்கெல்லாம் இதுவரையும் எங்களுக்கான ஒரு பூமி யோகம் அமையல, எங்களுக்கான மனயோகம் அமையல அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த தருணத்தில் அதை நீங்க சரியா அமைச்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதை தாண்டி கன்னிகாராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்துல திடீர்னு ஒரு பண வரவுகள் அதிகமாகுது அப்படின்னாலும் கொஞ்சம் கவனம் தேவை. நமக்கு இந்த நேரத்துல வரக்கூடிய தன வரவு அப்படிங்கிறது சரியான பாதையில வருதா, அந்த பணம் நமக்கு வரதன் மூலமா வேற ஏதாவது சிக்கலும் கூடயே வருமா அப்படிங்கிற வகையில குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா ரெண்டாம் பாவகம் தனஸ்தானம், தனஸ்தானத்தை அஷ்டமாதிபதி பார்க்கின்றார். இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. ஆனா திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் உருவாகும். 11ஆம் பாவகத்தையும் செவ்வாய் பகவான் பார்க்கின்றார், இரண்டாம் பாவகத்தையும் செவ்வாய் பகவான் பார்க்கின்றார். அப்படி இந்த இரண்டு ஸ்தானங்களும் நமக்கு பொருளாதாரம், பொருளாதார வளர்ச்சி, பணம் காசு சார்ந்த இடங்கள். இந்த நேரத்துல யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் நம்ம வெளியில கொடுத்த பணம் வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகம் இருந்ததோ, இந்த நேரத்துல கண்டிப்பா உங்களுக்கான ஒரு தொகையை, இழந்த பணத்தை மீண்டும் திருப்பி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். நான் சார் இது நினைச்சு கூட பார்க்கலைங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது, எனக்கு ஒரு வளர்ச்சி கிடைச்சது அப்படிங்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த தருணத்துல உண்டு. அதே போல மூன்றாம் பாவகம் இளைய சகோதர ஸ்தானம்.
தன் கூட பிறந்தவங்களுடைய சப்போர்ட் பெரிய லெவல்ல இல்லை, தன் கூட பிறந்த சகோதரன் சகோதரிக்கு தனக்கும் பெரிய லெவல்ல ஒரு மனக்கசப்புகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கக்கூடிய உறவு முறைகளை கட்டி காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கன்னிகாராசி நண்பர்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலம். யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து உங்க கூட சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் அமையும். உறவுகள் பலப்படும். அதே போல 8ஆம் பாவகம் பிளஸ் 11ஆம் பாவகம் சம்பந்தப்படுதுங்கும் போது வெளிநாடு பயணங்கள் சரியான முறையில அமையும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் நாங்கள் அயல்நாடு வந்துட்டோம், சாதிக்க முடியல, ஜெயிக்க முடியலைங்கிற வருத்தம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே இந்த தருணம் ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல அரசு துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். உங்களுடைய ஒரு தகுதிக்கு தகுந்த ப்ரமோஷன் வந்து கிடைக்கல அப்படின்னு வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தகுதிக்கு தகுந்த ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல இடம் மாற்றங்கள் கிடைக்கும். நிறைய நண்பர்களுக்கு தனது பணியிட மாற்றம் அப்படிங்கிறது ஒரு பெண்டிங்லேயே இருந்திருக்கும். இந்த நேரத்துல நீங்க முயற்சியை பலப்படுத்தும் பொழுது பணியிட மாற்றங்கள் அமையும். அதை தாண்டி 8ஆம் பாவகம் என்று சொல்லுவது உடல் ஆயுள் ஆரோக்கிய ஸ்தானம். யாருக்கெல்லாம் தேக ஆரோக்கியத்துல குறைபாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்வாய்கள் கணிசமாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு, சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. அதே போல இந்த 8ஆம் பாவகம் என்பது மறைமுக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னா ஆன்லைன்ல ஒரு பிசினஸ் பண்றோம் அல்லது வந்து ஒரு ட்ரேடிங்ல ஒரு பிசினஸ் பண்றோம் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஆனால் கவனமாக செயல்பட வேண்டும். அஷ்டமாதிபதி கொடுக்கிறார் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். ஆனா அந்த இடத்துல நம்ம கவனமாகவும் இருக்கணும். ஒரு கெட்டவன் நமக்கு செய்யக்கூடிய நல்லது அப்படிங்கிறது நமக்கு ஒரு அமுதுடன் கலந்த நெஞ்சு மாதிரி. அப்போ நமக்கு வரக்கூடிய அமுது நம்ம எந்த அளவுக்கு ஆசையா எடுத்துக்கிறோமோ அதுல கொஞ்சம் நஞ்சும் கூட வரும். அதனால கவனமாக செயல்பட வேண்டும். கவனமாக செயல்படும் பொழுது உங்களுக்கு அமுது மட்டுமே வரும், நஞ்சு வராது. ஆக அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் தரமான ஒரு வளர்ச்சிகளும் தகுதியான ஒரு மேன்மைகளும் உடல் ஆரோக்கிய பலமும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் திருப்புமுனையான ஒரு காலகட்டமும் பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு 42 நாள். இந்த செவ்வாய் பகவான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம் என்ற அமைப்பில் தனது ஆட்சி பீடத்திலிருந்து கன்னிகாராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக நம்ம கணிக்கிறோம். இந்த காலத்தை பயன்படுத்தி நீங்க மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆனா இந்த நேரத்துல நம்ம பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய சுய ஜாதகப்படி திசா புத்தி சாதகமாக இருக்கின்றதா, நம்மளுடைய ஜாதகத்துல இந்த செவ்வாய் பகவான் வலிமை பெற்று இருக்கின்றாரா அல்லது வலு குறைந்து இருக்கின்றாரா, இந்த நேரத்துல நமக்கு வரக்கூடிய யோக பாக்கியங்கள் அது அதிர்ஷ்டமாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், ஆபரண சேர்க்கையாக இருக்கலாம், அல்லது உறவு முறைகளாக இருக்கலாம், திருமண வளர்ச்சிகளாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி உறவு மேம்படுதலாக இருக்கலாம். எல்லாம் சரியா நடக்க திசா புத்திகள் நமக்கு சாதகமா இருக்கா இல்லையா நம்ம பார்த்துக்கணுங்க. அப்படி நீங்க துல்லியமா பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய பலனை நீங்க துல்லியமா தெளிவா தெரிஞ்சு இனி அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி பயணம் பண்ணணும், எது போல நம்ம பயணம் பண்ணா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கலாம். அதே போல கன்னிராசியில பிறந்தவங்க இந்த தருணத்துல யார் யாருக்கெல்லாம் ஒரு சில தடங்கள் இருக்கோ அவங்க எல்லாம் இந்த செவ்வாய் பகவானுடைய பயிற்சியை பயன்படுத்தி, ஏன்னா அஷ்டமாதிபதி இவர் நமக்கு தடை பண்ணக்கூடாது, இவர் நமக்கு கெடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாய் பகவானுடைய அதிதேவதையான முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று அந்த முருகனை மனசார தரிசனம் செஞ்சுட்டு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமான முறையில உங்களுக்கு செல்வாக்கா இருக்கும். சுவாமிமலை முருகன் இந்த ஆலயத்துக்கு சென்று உங்களுடைய வழிபாடை நீங்க சிறப்பாக செஞ்சுட்டு வரும் பொழுது இந்த 42 நாள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சரியான ஒரு ஏறுமுகமாக இருக்கும். அதே போல ஒரு செவ்வாய் பகவானுடைய உலோகம்னு பார்க்கும் பொழுது செம்பு. இந்த செம்பு அப்படிங்கிறது உங்களுடைய உடல்ல ஏதோ ஒரு பகுதியில படுற மாதிரி மோதிரமா அணையலாம், அல்லது ஒரு காப்பா படலாம், அல்லது சின்னதா ஒரு தாய்த்தா செஞ்சு நம்மளுடைய கழுத்துலையோ இடுப்புலையோ வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு வகையில செம்பு உங்க உடல்ல இந்த 42 நாள் படும் பொழுது இந்த செவ்வாய் பகவானுடைய பூர்ண அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய காரியம் தடையில்லாமல் நடக்கும். கன்னியாராசி நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.